எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் இந்த பூவை மாதத்தில் ஒரு முறை மகாலட்சுமி படத்துக்கு வையுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நான் இந்த தலைப்பு போட்ட உடனே எல்லாருக்குமே அந்த பூ எந்த பூ ஞாபகம் வரும்னா தாமரை பூ தான். தாமரை பூவை நான் நான் இப்போ தாமரை பூவும் வைக்கணும், ரொம்ப நல்லது. இருந்தாலும் நான் வேறு ஒரு பூ தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய உங்களுக்கு அந்த குறிப்புகள், ஆன்மீக குறிப்புகள் நிறைய நான் வீடியோக்கு நடுவில் சொல்லுவேன். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, ரொம்ப நான் டைம் எடுத்துக்க மாட்டேன், கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கோங்க. என்னென்னா, இப்போ தாமரை பூ எப்படியாவது இப்போல்லாம் நம்மளுக்கு நயமாக கிடைக்கிது. எங்கே போனாலும் தாமரைப்பூ விற்கிறாங்க. ஏன்னா தாமரைப்பூவை விளைவிக்கிறாங்க. குளத்துல வந்து தாமரைப்பூவை விளைவிச்சு அந்த நம்ம தாமரைப்பூவை நமக்கு கிடைக்கிது. அதனால் அந்த தாமரைப்பூவை வாங்கி நம்ம மகாலட்சுமி படத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அது தவிர நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கையில் தூள் பண்ணிக்கோங்க. இந்த சன் நம்ம மஞ்சள் குங்குமம் படத்துக்கு வைக்க போகிறீங்கன்னா அந்த மஞ்சளில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பன்னீரை கலந்து அந்த க அந்த மஞ்சளை வந்து சாமிக்கு பொட்டாக வைங்க. அப்போ மகாலட்சுமி படத்துக்கு பச்சை கற்பூரம் சேரும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக பச்சை கற்பூர வாசனை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நம்மளுக்கு பணம் பெருகும். அங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அப்போ தங்க நகை சேர்க்கை உண்டாகும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, கிராம்பு. இப்போ நீங்கள் பெருமாள் கோயிலுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னும் போது ஒரு மூட்டை, ஒரு பச்சை கலர் துணி எடுத்து அதில் ஒரு ஏழு கிராம்போ இல்லை பதினோரு கிராம்போ மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் அங்கே கொடுத்து குருக்கள்கிட்ட கேளுங்க, இதை கொஞ்சம் சுவாமி காலடியில் வச்சு கொடுங்கன்னு கேளுங்க. அவங்க வச்சு கொடுத்தா ஓகே தான், அவங்க வச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த வாசப்படியிலே வச்சு எடுத்துகிட்டு வாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்போது போனீங்கன்னா நம்ம சொல்கிறத செய்வாங்க த குருக்கள் கொஞ்சம். ஏன்னா வேலை பலுவாக இருந்தால் தான் அதெல்லாம் முடியாதுமான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு காசு கொடுத்து நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்காக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கிராம்பை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஒரு கம்மல் இல்லை ஒரு நகை, ஏதோ நகை, உங்கள்கிட்ட நிறைய நகை இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். அந்த நகைகள் கூட அந்த கிராம்பை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அப்படியே அந்த துளசி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதையும் வாங்கிட்டு வந்து அந்த டப்பாவில் துளசியும் அந்த நகை வைக்கிற டப்பாவில் அந்த எங்கே வைக்கிறீங்களோ நீங்கள் ஒரு முடிஞ்ச அளவுக்கு பச்சை கலர் துணி விரித்து இல்லை சிகப்பு கலர் துணி விரிச்சோ இல்லை மரப்பெட்டி நல்ல பெட்டியாக வாங்கி அதில் நீங்கள் இந்த நான் சொல்கிற மாதிரி இந்த கிராம்பையும் அந்த துளசியும் நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பண பெருக்கம் என்பது நம்ம வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். சரி, இதை செய்கிறோம், இது ஒரு பக்கம். அடுத்தது இந்த பூவுன்னு நான் சொல்லியிருக்கேனே, இது ரொம்ப அருமையான பூ. நம்மளுக்கு இப்போ உங்கள் வீட்டில் இந்த செடி இல்லைன்னா கூட நீங்கள் கடைங்களில் பூ கடையில் சொல்லி வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்காக அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நம்ம குறிப்பிட்ட காசு கூட கூடுதலாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக கொடுப்பாங்க. அது என்னென்னா, இப்போ மருதாணி இருக்கு இல்லைங்களா, அந்த மருதாணி இலைய நம்ம என்ன பண்ணணும், மரணம் கூட நம்மளை தள்ளி போகுமா. அந்த மருதாணி இலையை அரைச்சி அரைச்சி நம்ம கையில் வச்சு, நிறைய பேர் நிறைய மருதாணி மருதாணி வைக்கிறாங்க அப்படின்னாலே நீங்கள் கவனித்து பாருங்களேன், நோய் நொடி இல்லாமையும் அவங்க இருப்பாங்க. ரெண்டாவது கையில் பணம் காசு அதிகமாக அவங்க கையில் புரளும், காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மருதாணியை அரைச்சி அரைச்சி வைக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த மருதாணி செடி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மருதாணி பூவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த மருதாணி பூவை ஒரு சிலர் தலையிலே சூடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க தலையில் வைக்கும் பொழுது பெயின் அதிகமாக ஆகும், தலையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த மருதாணி செ பூவை உங்களுக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் யார் வீட்லையாவது நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட அவங்களோட அனுமதியோட நீங்கள் அவங்க செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்து நம்ம படத்துக்கு வச்சா நம்மளுக்கு அது பலன் வராது. நிறைய பேரை நான் பார்க்குறேன், இதுக்குன்னு காலையில் ஒரு பை எடுத்துக்கின்னு அந்த பூவை பறிக்கிறதுக்குன்னு போகிறாங்க. ஆனால் தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா அந்த செடியை, செம்பருத்தி பூ பறிச்சுட்டு வந்து வைக்கிறது. நம்மளுக்கு அந்த ஒரு பத்து ரூபாய் நம்ம செலவு, சரி முடியா உங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னா நீங்கள் அதை செய்யுங்க, நான் தவறு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மகிட்ட காசு இருக்கும் போது நம்ம போய் அந்த பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம படத்துக்கு வைக்கும் பொழுது அந்த செடியில் அந்த செடி யார் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த புண்ணியம், அந்த பூவோடைய அந்த மகிமை அவங்களுக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு சில கோவிலுங்களை பார்த்தீங்கன்னா சுற்று பிரகாரத்தில் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பூவை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. சாமி மேலே யாராவது மல்லிகை பூலாம் அழகாக போட்டிருந்தாங்கன்னா அதை அப்படியே இவங்க எடுத்துகிட்டு வந்து இவங்களோட சாமி படத்துக்கு போடுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு நாளும் நம்ம செய்யவே கூடாது. நம்ம எடுத்துகிட்டு போய் தெய்வத்துக்கு கொடுக்கணுமே தவிர நம்ம தெய்வத்துக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. குருக்கள் கையால் உங்கள் கையில் என்ன வருதோ அதை வாங்கிட்டு வரலாம். அவர் கையால் மாலை கொடுத்தாலும் சரி, எலுமிச்சம்பழ மாலை கொடுத்தாலும் சரி, இல்லை பூ கொடுத்தாலும் அவர் கையால் இதை அனுமதி, அவருடைய அனுமதி பெற்று தான் நம்ம அதை எடுத்துகிட்டு வரணும். அவர் கேட்டுட்டு இதை நான் எடுத்துக்கலாங்களா ஏன்னா அவங்க ஓகே சொன்ன பிற்பாடு தான் நம்ம எடுக்கணும். நம்மளாவே எடுத்துகிட்டு வந்து நம்ம படத்துக்கு போட்டுக்கலான்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் இது. இந்த மருதாணி பூவுக்கு அவ்வளோ மகத்துவம், அவ்வளோ ஒரு இது உண்டு, சக்தி உண்டு. இந்த ம நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி படம், இல்லை ஸ்ரீ சக்கரம் படம் இருக்குது உங்கள் வீட்டில், விநாயகர் படம் இருக்குது, இல்லை ம குபேரம் படம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்துக்கு நீங்கள் நான் மறக்காமல் இந்த மருதாணி பூவை எப்படியாவது வரவழைச்சு மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த பூவை வச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் ராஜயோகம் கிடைக்கலன்னா ஏன்னு கேளுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்த இந்த பூ இது. மருதாணி பூ என்பது எப்படி மருதாணி வச்சா நம்மளுக்கு மங்களகரம் கூடுதோ அதே மாதிரி சுமங்கலிகள் தான் வைக்கணுன்ற கிடையாது.
நான் சாதாரண நிறைய பேர் இதை வேற என்கிட்ட வீடியோவில் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்பீங்க, அம்மா நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளை விட நல்லா, நம்ம நல் நம்ம தாயை விட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. கடவுள் ஒருத்தொருத்தரையும் பார்த்துக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் தாயை படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி என் பிள்ளைக்காக நான் செய்யலாமாம்மா, நான் வந்து இந்த மாதிரிம்மா சும்மா கைம்பெண்மான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். என்ன இவங்க இந்த மாதிரி கேட்குறாங்களே தெய்வத்துக்கு. இப்போல்லாம் விளக்கு பூஜை செய்யும் போது கூட ஒரு சிலர் அந்த டவுட்டு கேட்குறாங்க. கோவில்களில் கண்டிப்பாக அவங்கள யார் வேணாலும் உட்காந்து விளக்கு பூஜை செய்யலாம். இப்போ நித்திய சுமங்கல் நித்திய சுமங்கலின்றதோட சில பேர் கல்யாணம் ஆகாமே இருப்பாங்க, அவங்க பண்ணவே கூடாது. அப்போது அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. இந்த பூவை பறிச்சுட்டு வந்து உங்கள் கையால் அந்த படத்துக்கு வைங்க. கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கோயில் கிட்ட பெருமாள் கோயில் பக்கத்தில் ஸ்ரீதேவி தாயாரோ இல்லை மகா மங் ஸ்ரீ ம என் இந்த தாயார் பேர் எல்லாமே யார் வேணாலும் எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி அவங்க மொத்தத்தில் ஓகேங்களா. அவங்க அவங்க படத்துக்கு அவங்களுடைய ச அவங்களுடைய விக்கிரங்களுக்கு நீங்கள் இந்த பூவை கொடுத்து சூட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி வேண்டுதல் வச்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் இதை செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பூவை வச்சுட்டு அதுக்கப்புறம் சில பேர் மருதாணி பூவை வந்து காய வச்சு நிழலில் காய வச்சு எண்ணெயில் போட்டு தலையில் தடவுவாங்க. அது ரொம்ப நல்லது தான். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் தடவுறதுல முடி வளருதுன்னு நினைக்கிறத விட வயிற்றுக்கு நீங்கள் எந்த ஆகாரம், இப்போ கருவேப்பிலை நல்லா சாப்பிடணும், நெல்லிக்கனி நல்லா சாப்பிடணும். இதெல்லாம் ரெண்டு இந்த ரெண்டு விஷயத்தை அருமையாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முடி வளர ஆரம்பிச்சிரும். இது ரெண்டு உங்களால் சாப்பிட முடியும். நான் அதை எடுத்துட்டு எண்ணெய்க்கு இவ்வளோ காசு போடுறேன், அவ்வளோ காசு போடுறேன், வெள்ளையாகிறதுக்கு இவ்வளோ காசு போடுறேன், தயவு செய்து அதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாதீங்க. இயற்கையிலே நம்மளுக்கு வயிற்றுக்கு எடுத்துக்கணும். நம்ம வயிற்றுலேருந்து சத்து மூலியமாக அந்த முடிக்கு அது போகணும். அந்த மாதிரி தான் வருமே தவிர இந்த மாதிரி மருதாணி பூ அது கூட இது பண்ணலாம். இது ஏன்னா மருதாணி பூ போட்ட எண்ணெயை தடவுனா நம்மளுக்கு மங்களகரம் கூடும், அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் உண்டாகும். நீங்கள் இந்த படத்துக்கு வச்சுட்டு மனம் மனம் முழு முருகி நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.